Thiruparankundram மலை விவகாரத்துல போராட்டம் நடத்த யாரும் உள்ள வரக்கூடாது அப்படின்னு அரசு முதல்ல 144 தடை உத்தரவை போட்டாங்க. ஊருக்குள்ள யாரும் வரக்கூடாது அப்படின்னு 24 மணி நேரமும் போலீசார்கள் bus stand, railway station, hotel இப்படி எல்லா இடத்துலையுமே கும்மல் கூடாம தொடர்ந்து போலீசார்கள் பார்த்துக்கிட்டாங்க. ஆனாலுமே நீதிமன்றம் இந்த போராட்டம் கண்டிப்பா நடக்க வேண்டிய ஒரு போராட்டம் தான் அப்படின்னு உத்தரவு பிறப்பிச்சதே ஃபர்ஸ்ட் திமுக அரசு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவருக்கு விழுந்த மிகப்பெரிய ஒரு பேர் அடிதான் இது. ஸோ அதை தொடர்ந்து அவங்களுக்கே தெரியாம பல நல்ல விஷயங்கள் இந்த விவகாரத்துல எங்க பிஜேபி கட்சிக்கு தற்போது திமுக அரசு அவங்களுக்கே தெரியாம இந்த விஷயத்துல எங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை அவங்க செஞ்சிருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் சந்திப்புல திமுக அவங்க செஞ்ச தவறு எங்களுக்கு நல்ல விஷயமாக மாறி இருக்கு அப்படின்னு பட்டியலிட்டு சொல்லியிருக்காரு. அப்படி அண்ணாமலை அவர் என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க.
இந்த ஊர்ல பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களை நீங்க பெருசா வளர்த்திக்கிட்டு இருக்கீங்க. தெருவுல வந்து எங்க ஆளுகளை பெரிய ஆள் ஆயிட்டு இருக்காங்க. ஓ, போலீஸ் 10 பேர் வந்து கைதா பண்ற அளவுக்கு நீங்க பெரிய ஆள் ஆயிட்டீங்களா? அதனால முதல்ல தமிழக காவல்துறைக்கும் முதலமைச்சருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நேற்று 350க்கு மேற்பட்ட இடத்துல தமிழக பாரதிய ஜனதா கட்சியை கைது பண்ணி வச்சதுக்கு. ஏன்னா நீங்களே பெரிய ஆளாக்குறீங்க, மக்கள் நாயர்களை அவங்களை கொண்டு வர்றீங்க. அதே நேரத்துல இந்த காவல்துறை எங்க பயன்படுத்தி இருக்கணும்? 4 மணிக்கு Madurai Madras high court bench, Madurai பெஞ்சில் தீர்ப்பு வந்த பிறகு எங்க போச்சு உங்களுடைய கௌரவம், உங்க வீரமெல்லாம்? 1 மணி நேரத்துல மக்கள் சேர்ந்திருக்கிறாங்க. தீர்ப்பு கொடுக்கப்பட்டு 1 மணி நேரத்துல மக்கள் வந்து நிக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு தன்னெழுச்சியாக மக்கள் வந்திருக்கிறாங்க. ஆனால் சேகர் பாபு அவர்கள் முதல்ல சரித்திரத்தை தெரிஞ்சுக்கணும். வெறும் காவி வேட்டியை கட்டிக்கிட்டு பட்டையை போட்டுக்கிட்டு நான் முருக பக்தன், நான் சிவபக்தன்னு சொல்லி தெரிஞ்சா மட்டும் பத்தாது. சேகர் பாபு அவர்கள் உண்மையான ஒரு சனாதன தர்மத்தை நம்பிக்கை இருக்கக்கூடிய மனிதர்னா சனாதன தர்மம் இந்து தர்மம் வேறுபடுத்தாதுங்கண்ணா. இஸ்லாமியர்களாக இருந்தாலும் நம்ம சகோதரர்கள் தான். ஆனா இதுல பிரச்சனை ஆரம்பிப்பவர்கள் யார்? இத்தனை காலமாக அமைதியாக இருந்த திருப்பரங்குன்றத்துல பிரச்சனை ஏற்படுத்தி இருப்பவர் யார்? இதை முதல்ல சேகர் பாபு அவர்கள், ரகுபதி அவங்க ஒழிச்சுக்கணும். இரும்பு கடத்தை கொண்டு அடக்குவோன்னு அந்த சீன் போட்டு சுத்துனீங்கன்னா உங்களை எப்படி அடக்க முடியும் என்று எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நாங்கள் அடக்கி காட்டுவோம். அதுக்குள்ள போக வேண்டாம்னு நினைக்கிறேன். அதனால வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது ரகுபதி அவர்கள் வார்த்தையை சரியா பயன்படுத்தணும். இன்னைக்கு எம்எல்ஏவா இருக்கேன், அமைச்சரா இருக்கேன், எத்தனை நாளைக்கு எம்எல்ஏ அமைச்சரா இருந்துருவீங்க? நாளை காலையில இருந்துருவீங்களா? அதனால எம்எல்ஏவாக இருக்க அமைச்சரா இருக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுனீங்கன்னா உங்களை எப்படி அடக்க வேண்டும் என்பது எங்களுக்கும் தெரியும். நாங்கள் அதை செய்தி காட்டுவோம். மக்கள் பிரதிநிதியா இருக்கிறீங்கிற ஒரே காரணத்துக்காக மரியாதை கொடுக்கிறோம். அந்த மரியாதையை தற்காத்து கொண்டு பேசுகின்ற வார்த்தைகள் சரியா இருக்கணும். அதனால் இரும்பு கடம் கொண்டு அடக்குவோம். இவங்களாம் தப்பு பண்ணவங்களா? இவங்கெல்லாம் நான் கஞ்சா வித்தவங்களா? இவங்கெல்லாம் பெண்கள் மீது கை வச்சவங்களா? இவங்கெல்லாம் முருகபெருமானுக்காக பக்தர்களாக அங்கே திருப்பரங்குன்றத்துல அந்த பகுதியில கோர்ட் அனுமதி கொடுத்த பிறகு அங்க சேர்றவங்க எப்படி இரும்பு கடத்தை கொண்டு அடக்குவீங்க? அவங்களாம் நான் தப்பான